அந்த ஒரு 5 மினிட்ஸ் ஆஃப் ஒர்க்கில் உங்களுடைய பார்வை பறிபோகும் நிலையை நம்மளால எளிதாக தடுக்க முடியும்.
டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையத்தின் தஞ்சாவூர் கிளையின் சேவைகளை விரிவுபடுத்தும் வகையில் மேம்பட்ட நீரிழிவு சிகிச்சைக்கான புதிய பகல் நேர உள்நோயாளி வசதியை தொடங்கியுள்ளது. இந்தியாவின் முன்னணி நீரிழிவு மையமான டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையம் அதன் தஞ்சாவூர் கிளையில் ஒரு புதிய பகல் நேர உள்நோயாளி பராமரிப்பு வசதியை திறப்பதன் மூலம் தஞ்சாவூரில் அதன் வசதிகளை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இந்த வசதி குறுகிய கால நீரிழிவு தொடர்பான மருத்துவ நடைமுறைகளை வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள நோயாளிகளுக்கு விரைவான, வசதியான பராமரிப்பை உறுதி செய்கிறது. பிஎல்ஏ குழும நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் பிஎல்ஏ சிதம்பரம் தலைமையில், தஞ்சாவூர் நகராட்சி முன்னாள் தலைவர் இறைவன் முன்னிலையில், குளோபல் ஹியூமானிடேரியன் சர்வீஸ் மாவட்ட தலைவர் வேதமூர்த்தி, லயன்ஸ் மாவட்டம் மற்றும் பிஎஸ்என்எல் ஓய்வு பெற்ற தலைமை கணக்கு அதிகாரி கார்த்திகேசன் ஆகியோர் முன்னிலையில் புதிதாக தொடங்கப்பட்ட உள்நோயாளி பராமரிப்பு வசதியை திருச்சி மெயின் ரோடு, ஏவிபி அழகம்மாள் நகர், தஞ்சாவூரில் திறந்து வைத்தார். இதனை குறித்து மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையத்தின் தஞ்சாவூர் கிளையின் தலைமை மருத்துவர் டாக்டர் கிள்ளிவளவன் பேசுகையில், tamilnadu முழுவதும் நீரிழிவு நோய் அதிகரித்து வருவதால் உயர்தர மருத்துவ உதவியை மாநிலம் முழுவதும் அளிப்பது அவசியம் என்றும், தஞ்சாவூரில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய பகல் நேர உள்நோயாளி வசதி நோயாளிகளுக்கு மேம்படுத்தப்பட்ட வசதிகளையும் மற்றும் சரியான நேரத்தில் பராமரிப்பு உதவிகளை அளிக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். கூட்டத்தில் உரையாற்றிய பிஎல்ஏ சிதம்பரம், டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையம் நீரிழிவு சிகிச்சையில் தொடர்ந்து அளவுகோல்களை அமைத்துள்ளது என்றும், இந்த புதிய முயற்சி தஞ்சாவூர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள மக்களுக்கு பெரும் நன்மையாக இருக்கும் என்றும், நோயாளிகள் இனி அத்தியாவசிய நீரிழிவு தொடர்பான சிகிச்சைகளுக்காக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியதில்லை என்பதை உறுதி செய்கிறது என்றும், இந்த விரிவாக்கத்தின் மூலம் டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையம் மேம்பட்ட தொழில்நுட்பம், நிபுணர் மருத்துவ பராமரிப்பு மற்றும் வலுவான நோயாளி முன்னுரிமை அணுகுமுறையுடன் தஞ்சாவூர் மக்களுக்கு சேவை செய்யும் தனது பணியை தொடர்கிறது. டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையம் 1991ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் chennai யில் தலைமையிடமாகக் கொண்டு தொடங்கப்பட்டது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு விரிவான சேவைகளை வழங்கும் இந்தியாவின் முன்னணி நீரிழிவு பராமரிப்பு மையமாகும். டாக்டர் மோகனின் நீரிழிவு சிறப்பு மையங்கள் இந்தியாவில் 50 நீரிழிவு மையங்கள் மற்றும் கிளினிக்குகளை கொண்டுள்ளன.
மேலும் 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட நீரிழிவு நோயாளிகள் இந்த மையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையம் மொத்த நீரிழிவு பராமரிப்பு, நீரிழிவு கண் பராமரிப்பு, நீரிழிவு கால் பராமரிப்பு சேவைகள், நீரிழிவு இதய பராமரிப்பு, நீரிழிவு பல் பராமரிப்பு, உணவு முறை ஆலோசனை மற்றும் துல்லியமான நீரிழிவு பராமரிப்பு ஆகியவற்றில் நிபுணத்துவம் பெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய மோகன்ஸ் டயபெட்டிஸ் சென்டர் தஞ்சாவூர் பிரான்ச்சில் முதல் முறையாக AI integrated retinal screening for diabetes பேஷண்ட்டை இன்னைக்கு நம்ம இனாகிரேட் பண்ணியிருக்கிறோம். இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே பார்வை குறைபாடு ஏற்படுறதுக்கு டயபெட்டிஸ் ஒரு முக்கியமான காரணம். இது just one click of photograph. உங்கள் விழித்திரையை நம்ம ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்துருவோம். அது வந்து ஏஐ இன்டகிரேட்டட் மெக்கானிசமில் அதில் விழித்திரை பாதிப்பு இருக்குதா, இரத்த கசிவு இருக்குதா அப்படிங்கிறத நம்மளால ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். அந்த ஒரு 5 மினிட்ஸ் ஆஃப் ஒர்க்கில் உங்களுடைய பார்வை பறிபோகும் நிலையை நம்மளால் எளிதாக தடுக்க முடியும். இது நம்ம ஸ்கிரீனிங் சென்டர்ஸில் இப்போ நம்ம பயன்பாட்டில் இருக்குது. இது நீரிழிவு பயனாளிகள் அனைவரும் இதை பயன்பெற்று நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய பார்வை இழப்புகளை தவிர்த்துக்கிறதுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.